சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். உலகின் எதிரி ஹமாஸ் அல்ல, மாறாக பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் என்று செய்தி நிறுவனம் ஒன்று மூக்கில் இடித்தாற்போல் இஸ்ரேலுக்கு எதிராக பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறது. மறுபுறம் ஹமாஸ் தாக்குதலுக்கு எட்டு மாதங்கள் கழித்து கடத்தப்பட்ட பணைய கைதிகளில் மூன்றில் ஒரு பகுதியினர் மட்டுமே காசாவில் உயிருடன் இருப்பதாகவும் அவர்களில் இப்போது நான்கு பேர் மரணித்ததாகவும் இஸ்ரேல் தகவல் வழங்கியிருக்கிறது. மேலும் ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த மூன்று கட்ட திட்டத்தை ஆதரிக்குமாறு அமெரிக்கா ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இறுதியாக காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என்றும் ரஃபாவில் இனி செயல்படும் மருத்துவமனைகள் இல்லை என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி கவலை வெளியிட்டிருக்கிறார். இவை பற்றிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். உலகின் எதிரி ஹமாஸ் அல்ல, மாறாக பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் என்று ஒரு எபிரேய செய்தித்தாள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதனை இஸ்ரேல் வஞ்சகமான பொய்ச்சாட்டு என கூறி மறுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஹமாஸ் அல்ல. இந்த தலைப்பின் கீழ் ஹாரெட் செய்தி நிறுவனம் ஒரு பகுப்பாய்வை வெளியிட்டிருக்கிறது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இரு தலைவர்களுக்கும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது உயிர் வாழ்வதற்கான கொடிய விளையாட்டாக மாறியிருக்கிறது. போர் இறுதியாக முடிவடையும் விதிமுறைகள் பெரும்பாலும் அவர்களின் அரசியல் எதிர்காலத்தையும் அதிகாரத்தின் மீதான பிடியையும் தீர்மானிக்கக்கூடும் என்பதால் அவர்கள் மக்கள் நலனில் குறைவாகவே நாட்டம் செலுத்துவார்கள். முந்தைய பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததற்கும் இதுவும் ஒரு காரணமாகும். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை படிப்படியாக எடுக்க விரும்புவதற்கு வலுவான உள்நாட்டு காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் தனது அரசியல் ரீதியாக உணர்திறன் வாய்ந்த பணைய கைதிகளை, பெண்கள், காயமடைந்தவர்கள், வயதானவர்கள் இஸ்ரேல் வெறுமனே வீட்டிற்கு வந்தவுடன் போரை மறுதொடக்கம் செய்யாது என்பதற்கு ஒருவித உத்தரவாதமும் இல்லாமல் கைவிட வாய்ப்பே இல்லை. இது இவ்வாறு இருக்க அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதலுக்கு எட்டு மாதங்கள் கழித்து கடத்தப்பட்ட பணைய கைதிகளில் மூன்றில் ஒரு பகுதியினர் மட்டுமே காசாவில் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அதாவது கடத்தப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரில் சுமார் எண்பது பேர் தான் இன்று வரை உயிரோடு இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இப்போது மேலும் நான்கு பணைய கைதிகள் மரணமடைந்திருப்பதாகவும் ஆஸ்திரேலிய அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் அனைவரும் ஹமாஸ் வெளியிட்ட பணைய கைதிகள் வீடியோக்களில் உயிருடன் தோன்றி தங்கள் விடுதலைக்காக குரல் கொடுத்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய உளவுத்துறை கண்டுபிடிப்புகள் சேகரிக்கப்பட்டதை தொடர்ந்து ஹமாஸ் சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் இறந்ததை உறுதிப்படுத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் திங்களன்று அறிவித்திருந்தன. எழுபத்தி ஒன்பது வயதான சைம்பெரி, எண்பத்தி நான்கு வயதான அமிராம் கூப்பர், எண்பது வயதான ஜோராம் மெட்சர் மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதான நாடவ் பாப்பில்வெல் ஆகியோரே இறந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்திருந்தன. அவர்களின் இறப்பு குறித்த காரணம் முழுமையாக விசாரிக்கப்படும் என்று ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறியிருந்தார். ஹான்யூனிஸ் பகுதியில் பல மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் பயங்கரவாதிகளால் பிடிக்கப்பட்டிருந்த போதும் ஹான்யூனிஸில் ஐடிஎஃப் படைகள் செயல்பட்டு வந்த போதும் நான்கு பேரும் ஒன்றாக கொல்லப்பட்டதாக நாங்கள் மதிப்பிடுகிறோம் என்று அவர் கூறியிருந்தார். இறப்புகளின் சூழ்நிலைகள் குறித்து கடினமான கேள்விகள் எழும் என்று எனக்கு தெரியும் என்று ஹகாரி மேலும் கூறியிருந்தார். நான்கு பேரும் ஐடிஎஃப் துருப்புக்கள் அல்லது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலால் கொல்லப்பட்டதற்கான வாய்ப்பை குறிப்பிடுவதாக தெரிகிறது. இந்த இறப்புகளின் சூழ்நிலைகளை நாங்கள் ஆழமாக ஆராய்ந்து வருகிறோம். அனைத்து சாத்தியங்களையும் கவனித்து வருகிறோம். கண்டுபிடிப்புகளை விரைவில் முன்வைப்போம். முதலில் குடும்பங்களுக்கும் பின்னர் பொதுமக்களுக்கும் நாங்கள் இதுவரை செய்ததைப் போல வெளிப்படையாக முன்வைப்போம். காசாவில் எட்டு மாத யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது, பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பது மற்றும் பேரழிவுக்குள்ளான பிரதேசத்திற்கு பாரிய உதவிகளை அனுப்புவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த மூன்று கட்ட திட்டத்தை ஆதரிக்குமாறு அமெரிக்கா ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. அமெரிக்க தூதர் லிண்டா தமாஸ் கிரீன்ஃபீல்ட் கூறுகையில், மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை ஆதரிக்க அமெரிக்கா பதினான்கு சபை உறுப்பினர்களுக்கு ஒரு வரைவு தீர்மானத்தை அனுப்பியிருக்கிறது. பிராந்தியத்தில் உள்ள பல தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்கள் இத்திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். மேலும் இந்த ஒப்பந்தத்தை தாமதமின்றி மற்றும் மேலதிக நிபந்தனைகள் இல்லாமல் செயல்படுத்த பாலஸ்தீனத்திடம் அழைப்பு விடுக்குமாறு பாதுகாப்பு கவுன்சிலுடன் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். அசோசியேட்டட் பிரஸால் பெறப்பட்ட சுருக்கமான வரைவு தீர்மானம் ஒப்பந்தத்தை வரவேற்கும் மற்றும் ஹமாஸை அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதன் விதிமுறைகளை தாமதமின்றி மற்றும் நிபந்தனைகளை இல்லாமல் செயல்படுத்த வேண்டும். ஹமாஸ் இந்த திட்டத்தை சாதகமாக கருதுவதாக கூறியுள்ளது. பைடன் இந்த அறிவிப்பை வெளியிட்ட போது அவர் அதை ஒரு இஸ்ரேலுக்கான சலுகை என்று கூறியிருந்தார். அதில் நீடித்த போர் நிறுத்தம் மற்றும் ஹமாஸ் வைத்திருக்கும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தால் காசாவிலிருந்து இஸ்ரேலிய விலகல் ஆகியவை அடங்கும். முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் முதல் கட்ட ஆறு வாரங்களுக்கு நீடிக்கும் என்றும் முழு மற்றும் முழுமையான போர் நிறுத்தம், காசாவின் அனைத்து மக்கள் தொகை கொண்ட பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுதல் மற்றும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பதற்கீடாக பெண்கள், முதியவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் உட்பட சில பணைய கைதிகளை விடுவித்தல் ஆகியவை அடங்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருந்தார். மறுபுறம் காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என்றும் ரஃபாவில் இனி செயல்படும் மருத்துவமனைகள் இல்லை என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசத்தில் மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐக்கிய நாடுகளின் அலுவலகத்தின் தலைவர் ஆண்ட்ரியா டி டொமினிகோ ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் காசாவின் மத்திய பிராந்தியத்தில் ஒரு மருத்துவமனையை மீண்டும் நிறுவ பெரிய முயற்சிகள் உள்ளன, ஆனால் கள மருத்துவமனைகளை தவிர ரஃபாவில் இனி மருத்துவமனைகள் இல்லை என தெரிவித்திருக்கிறார். உலகெங்கிலும் இருந்து மருத்துவ குழுக்கள் இப்பகுதிக்கு அனுப்பப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த மருத்துவர்களால் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சுட்டிக்காட்டினார். டொமினிகோ கூறுகையில், தற்போதைய சூழ்நிலையின் வெளிச்சத்தில் காசாவில் ஐக்கிய நாடுகளின் செயற்பாடுகள் தாங்கள் இருப்பதை தொடர்வது மிகவும் கடினமாகிவிட்டது. மேலும் உண்மையை சொல்வதானால் உலகில் ஆட்சி பெறும் அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வேறு எந்த இடமும் இல்லை என்று நான் நம்புகிறேன். இந்த சூழ்நிலைகளில் அதன் நடவடிக்கைகளை தொடரக்கூடிய வேறு எந்த ஐக்கிய நாடுகளின் பணியும் காசாவில் இல்லை என்று நான் நம்புகிறேன் என தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் காசா மீது நடத்தும் தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று வலியுறுத்தியும் இருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை பிணை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் ராணுவம் மூன்று வடிவிலான போர் நிறுத்தத்தை முன்வைத்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். மேலும் போரை நிறுத்துவதற்கான நேரம் இது, இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவதற்கான திறன் ஹமாஸிடம் இல்லை எனவும் தெரிவித்திருந்தார். இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் முன்வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மற்றும் திங்கட்கிழமை காலையில் மத்திய காசா மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் பெண்ணொருவர், மூன்று குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்ததாக பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய ஆய்வு பகுதி நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.